வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், ப்ளஸ் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங், இன்னையோட சேர்த்தினா ஒரு பதினஞ்சு நாள் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி சேம் டைம் ஆடி இருந்தாங்க, ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா? பட் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா நம்ம வந்து ஏழாம் நம்பர் எடுத்து நம்ம ஏ போர்டில் வச்சிருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். பட் அதனால பி போர்டில் கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. நமக்கு அஞ்சாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஆக்சுவலாக பெண்டிங் நம்பராகவே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் ஆடி இருந்தாங்க. பட் இருந்தாலுமே ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்த்த இடத்துல வரல. உண்மையிலுமே நம்ம ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சு ஏழுங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்தோம். பட் அந்த கொடுத்த நம்பர் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏ போர்டில் வரலான்னு எதிர்பார்த்தோம். ஏ போர்டில் தான் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளைக்கு மேலே பெண்டிங்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பி சி போர்டை விட நமக்கு ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லையா? பட் அதை எதிர்பார்த்து நம்ம கொடுத்த பரவாயில்ல. சி போர்டில் கூட நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்க. சி போர்டில் ஒரு இன்னையோட சேர்த்துனா ஒரு எட்டு ஒன்பது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வந்து ஏ போர்டு, அதாவது எழுபத்தி அஞ்சுங்கிறது அப்படியே ஏசியில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நமக்கு பிசியில் மேட்ச் ஆகிருந்தது, பரவாயில்ல. சரி, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னென்ன நம்பர் இன்றைக்கி வந்திருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து இரநூத்தி எழுபதுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க இல்லையா? அது போக நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி அஞ்சு இது ட்ரா நம்பராக இருந்துச்சு. இதுதான் நமக்கு சொல்லி இந்த நானூற்றி இருபத்தஞ்சு ட்ரா ட்ரா நம்பர் வந்து மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி போன வாரம் சுவர்ண கேரளா என்ன கொடுத்தாங்கன்னா இரநூத்தி எழுபத்தி நாலுன்னு கொடுத்தாங்க. இதுலேயும் நமக்கு ஓரளவுக்கு பாருங்கள் போயிடலாமா. ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபதுங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பரு. நானூற்றி எழுபத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. போன வாரம் கொடுக்கப்பட்ட ரிசல்ட்டு இரநூத்தி எழுபத்தி நாலு. அதுபோல் இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து நமக்கு எஸ்கே உடைய நமக்கு இருபத்தி ரெண்டாவது ட்ரா. அப்போ நமக்கு இதில் என்ன வருதுன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு இரநூத்தி எழுபது, நானூற்றி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி இருபத்தி ரெண்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு லைட்டாக புலப்படுதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் என்ன நினைக்கணும் அதே தான் நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக இது மாதிரி தான் ஆடுவாங்கங்கிற கணக்கில் நானும் கொண்டு வரேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம நம்ம ரூட்டுக்கு வந்துருங்க நீங்கள். அப்போ தான் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், சரியா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்ன ஆடுறாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. பெண்டிங் நம்பர்லேருந்து என்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் நாலு ஏழு அஞ்சுங்க. இந்த நாலு ஏழு அஞ்சுக்கு என்ன வருதாங்க எனக்கு தெரிஞ்ச நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் வந்து பாருங்கள் ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து பாருங்கள் ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். முதல்ல பெண்டிங் பார்த்தாலாம் இன்னையோட சேர்த்தினா இன்றைக்கி வந்து நமக்கு எத்தனாம் தேதி, பத்தாம் தேதி. இப்போ ஒன்பது நாளுடைய ட்ரா தான் நமக்கு இருக்குது. ஒன்பதாம் தேதியோட ட்ராவை வச்சு நம்ம நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, அஞ்சு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு ஆல்மோஸ்ட் ஒன்றாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு போர்டுனாலும் ஒன் போர்டு இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் நமக்கு ஏழு. அதுக்கப்புறம் நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஐம்பத்தி நாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. இது நீவோட சேர்த்து, சரிங்களா? அடுத்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் இன்றைக்கி நமக்கு இன்றைக்கி வந்துருந்தது ஜீரோ தான். நீ பி போர்டில் வந்து நமக்கு பதினாலு நாள் பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி நாலாம் நம்பர் வந்து நமக்கு அதுவும் நமக்கு ஒன்று. ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு நாளுமே வந்து நாலாம் நம்பர் தான் ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு. அதனால் நீங்கள் குழம்பிக்க வேணாம். சி போர்டில் மட்டுமே நமக்கு ஒன்று ஒரு ஒரு நாள் ஆச்சு பெண்டிங். இன்றைக்கி ஒரு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் இருபது, சி போர்டில் ஒன்பது. ஆல்மோஸ்ட் அஞ்சாம் நம்பருக்கும் நமக்கு பெண்டிங்கில் தான் இருந்துச்சு. ஆனால் இது வந்திருக்கும். ஆனால் வந்து இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ நமக்கு வந்து வந்துச்சு. அஞ்சாம் நம்பர் அடிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு போர்டு பெண்டிங் நிற்கிது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, பி போர்டு சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட பதினேழு ஆச்சு. அப்போ நமக்கு இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரு, இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரியா? நமக்கு என்னென்ன ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னால் அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங், அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரியா? அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் பதினஞ்சு. இது மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங்கு. இதில் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங்கு, இதுலேயும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரணும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நமக்கு இதில் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு. பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது. அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ஜீரோ இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு பதினாறு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு பத்து நாள் பதினோரு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதில் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப அதே மாதிரி நம்பர்களும் மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் நாலு நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான் அடித்தாங்க. இந்த நானூற்றி எழுபத்தஞ்சுக்கு நமக்கு பேசிக்காக செட் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது பார்ப்போம். ஏன்னா இப்போ நாலாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அந்த வகையில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆறாம் நம்பர் கொண்டு வரலாம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு ஆறு, அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குங்க, கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு பி போர்டுலேயும் பத்து நாளைக்கு மேலே பதினோரு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது, சி போர்டுலேயும் ஒரு பதினேழு நாள் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் எனக்கு ஆறாம் நம்பர் வருதுங்க, நாலுக்கு ஆறுங்கிறது ஆடுவாங்க, அதே மாதிரி ஏழுக்கு ஆறு அஞ்சுக்கு ஆறு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆறாம் நம்பர் எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பருக்கான வாய்ப்போடு இந்த ட்ராவல் அதிகமாக தான் இருக்குது. இருக்கான்றதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாம் நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு இப்போ நாலுக்கு வந்து இன்னொரு நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் நம்ம மூணு போர்டுக்குமே காமன் பாயிண்ட்டாக யோசிக்கணும். அப்போ தான் நமக்கு வின்னிங் வரும். சரியா? அதனால தான் நம்ம மூணு போர்டுக்குமே காமன் பாயிண்ட்டாக எட்டாம் நம்பருக்கான சோர்ஸை கொண்டு வரோம்.
காரணம் என்னென்னா நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான நம்பர். கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழு நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பரும் இந்த இடத்துல ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அஞ்சுக்கு எட்டு, அஞ்சுக்கு எட்டு நீங்கள் சொல்ல வேணாம். அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு கொஞ்சம் ஹெவியான நம்பராக தான் இருக்கும். கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அப்போ எட்டாம் நம்பர் நம்ம டிக்ளேர் பண்ணிக்கலாமான்னா எனக்கு எட்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக அதில் ஒரு போர்டு எடுத்தாங்கன்னா கூட நாளைக்கான வின்னிங் நம்பர் நமக்கு ஷூராக கிடைக்கும். சரியா? உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா நாலாம் நம்பருக்கு நம்ம நம்ப முடியாது. நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பண்ணி பார்க்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் உனக்கு பி சி போர்டில் கூட அஞ்சுக்கு எட்டு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். இருக்கான்றதையும் பார்த்துங்க. இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டுக்கு எட்டாம் நம்பர் அப்படிங்கிற மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால நம்ம எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆறு எட்டுங்கிற அந்த ரெண்டு நம்பரையும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ஆறாம் நம்பர் ப்ளஸ் எட்டாம் நம்பருங்கிற அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் என்ன திரும்ப அஞ்சாம் நம்பர் வருமானா, ஆமாங்க, அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு டம்மி ஒரு எட்டு நாள் உள்ள நம்பர் மட்டும்தான் கொடுத்தாங்க. இன்னும் கூட நமக்கு பெண்டிங் நம்பர் பார்க்கும்போது அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒரு முப்பத்தி நாலு நாள் பெண்டிங்கு, பி போர்டில் இருபது நாள் பெண்டிங்கு. சரிங்களா? அதனால் நமக்கு நாளைக்கு அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸ் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு அஞ்சு நாடலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு நான் ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் நாடலாம். அஞ்சாம் நம்பருக்கு கூட அஞ்சாம் நம்பர்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எப்படி பார்த்தாலும் அஞ்சாம் நம்பருங்கிறது நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சு, அஞ்சுக்கு அஞ்சுங்கிற நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சேம் டைம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் கொடுத்த நம்பரில் வந்து ஆறு எட்டு அஞ்சுங்கிறது ப பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. இதை தாண்டி வருது அப்படின்னா எனக்கு இந்த ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். ஏன்னா ரெண்டாம் நம்பர் நம்மள கொஞ்சம் டவுட் இருக்குது. நாலுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, அஞ்சுக்கு ரெண்டுன்னு கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா? இப்போ ஆல்மோஸ்ட் இந்த மூணு போர்டுக்குமே ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு இந்த நம்பருக்கு அடிப்படையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ரெண்டாம் நம்பரே சேர்த்து கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற நம்பரில் கொடுக்குறோம். ஆறு எட்டு அஞ்சு ரெண்டு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் உள்ள மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ஆறு எட்டு அஞ்சு ரெண்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.